Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று வேத வசனம் மிக அழகாய் சொல்லுகிறது. நாம் அனைவருக்கும் தெரிந்த வசனம்தான். ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், those who wait upon the Lord, கர்த்தர் சமூகத்தில் உண்மையாய் காத்திருக்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்றால், அவர்கள் செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்ய மாட்டாரா, பதில் கொடுக்க மாட்டாரா என்று கேட்டீங்கன்னா பதில் கொடுப்பார், நன்மை செய்வார். ஆனால் அதை காட்டிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன? காத்திருக்கிறவர்களை கர்த்தர் உயர கொண்டு போவார். எப்படி ஒரு கழுகு உயர எழும்பி அது தன் பலத்தோடு கூட அது மேகத்து மேகம் இருக்கிற அளவிற்கு அது அதற்கு மேலாக கூட அதால் பறக்க முடியும். அந்த அளவுக்கு அது உயரே பறக்கும்படியான ஒரு பலன் இருக்கிறதோ, அதே போல கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். பாருங்களேன், கீழேயே இருக்கிற ஒரு அனுபவம் அல்ல, அல்லது கீழான ஒரு அனுபவம் அல்ல. நம்முடைய அனுபவம், நம்முடைய வாழ்க்கை எட்டாத உயரத்திற்குள்ளே ஆண்டவர் கொண்டு போக அவர் வல்லவராக இருக்கிறார். இப்படி சொல்லுகிறேன், உங்கள் பலன் அல்ல, காத்திருக்கிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற பலனுடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்க போகிற உயரத்தை விட, நீங்க பறக்கிற உயரத்தை விட அவர் உங்களை மேலான அனுபவத்திற்குள்ளே கொண்டு போவார். நீங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. எப்படி? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கழுகை போல உள்ள பலனை அவர் தருகிறார். இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில அந்த கழுகை போல உள்ள பலன் வரட்டும். நம்முடைய வாழ்க்கையில கழுகை போல உள்ள பலன் வரட்டும். இதுவரைக்கும் நமக்குள் இருக்கிற குறுகின மனப்பான்மை, பலவீனமான எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறி நீங்க இந்த இடத்தை விட்டு உயர பறந்து கர்த்தருக்காய் எழும்ப கர்த்தர் உதவி செய்வார். ஓடினாலும் இளைப்படையாதபடி, நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் உங்களுக்கு அந்த பலனை தருவார். கர்த்தர் உங்களோடு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.